தமிழகத்தில் வட மாவட்டங்களில் இன்று இரவு ஒரு சம்பவம் இருக்கிறது. வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்ன ப்ரோ சொல்லுற, உண்மையாவா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா உண்மைதான். வட மாவட்டங்களில் நல்ல மழை பொழிவு இன்று இரவு காத்து கொண்டிருக்கிறது. இப்போவே பல இடங்களில் வட மாவட்டங்களில் ஒரு இன்டென்சிட்டியான ஒரு கிளவுட்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் அப்படின்னே வந்து நினைக்கிறேன். எஸ், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழகத்தில் வட மாவட்டங்களுக்கான நாளாகவே இன்று எடுத்துக்கொள்ளலாம். தற்போதே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டையின் கிழக்கு பகுதிகளில் நல்ல ஒரு பரவலான மழை பொழிவு பொழிந்து வருகிறது. தற்போது ஆறு முப்பது மணி நிலவரப்படி இந்த வானிலை அறிக்கை பதிவு செய்யப்படுகிறது. இப்பவே அங்கே மழை பொழிவுடைய அந்த தீவிரம் அதிகமாக இருக்குது. இன்னமும் மேற்கு பகுதிகளில் மேக குவியல்கள் என்பது குவிந்து இருக்கிறது. ஸோ இந்த மேக குவியல்களின் தொடர் அடுத்தடுத்த வரத்து வட தமிழகத்தை நோக்கிய நகர்வாக உறுதியாக இருக்கும். ஓகேங்களா? அது வட தமிழகத்தை நோக்கிய நகர்வாக நகர்ந்து அது அடுத்தடுத்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களுக்கு ஒரு மழை பாதிப்பை, ஒரு சிறு மழை பாதிப்பை இன்று உறுதியாக ஏற்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன் இதை நீங்கள் இவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்க ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வட மாவட்டங்களுக்கு ஒரு ஹாட்ஸ்பாட் ரெயின்ஃபால் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மின்சார நிறுத்தம் இரவில் உறுதியாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விடிய விடிய மழை பொழிவின் தாக்கம் தீவிரம் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால எச்சரிக்கை அவசியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்தெந்த மாவட்டங்களில் மழை பொழிவுடைய தீவிரம் உச்சபட்சமாக இருக்குது, டெல்டா மாவட்டங்களுக்கு கூட இன்று மிக கனமழை காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் எதிர்பார்ப்பது இன்று ஹாட்ஸ்பாட்டாக எடு எதிர்பார்ப்பது வட தமிழக மாவட்டங்கள் மட்டுமே. ஓகேங்களா? சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களை நச்சுன்னு நறுக்கின்ற மழை பொழிவு நங்கூரம் இட்டது போல ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் பலத்த மிக பலத்த மழை பொழிவுக்கு வாய்ப்புகள் மிக பிரகாசமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுல இன்னொரு ஒரு விஷயமும் அடங்கி இருக்குது. குறிப்பாக ஏற்கனவே ஒரு பதினைந்து நாட்களுக்கு இருபது நாட்களுக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா வட தமிழகத்தில் ஒரு நல்ல மழை பொழிவு, ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல மழை பொழிவு வந்து பார்த்திங்கன்னா பதிவானது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஸோ அதே போல் நல்ல மழை பொழிவு சுற்று இருக்கலாம். டெல்டா மாவட்டங்களிலும் கூட இன்று நள்ளிரவுக்கு பிறகான மழை, நள்ளிரவுக்கு பிறகான அந்த மழை பொழிவு அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களிலும் கூட வாய்ப்பு இருக்கக்கூடிய பட்சத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அதனுடைய மழை பொழிவுகள் தொடர்ந்து உற்று நோக்கப்படுகிறது. எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி எப்படி மழை பொழிவுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி எல்லாத்தையுமே நம்முடைய சேனல் வாயிலாக நம்ம அடுத்தடுத்த காணொளிகளில் அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். வட மாவட்டங்களின் மழைப்பொழிவை பற்றி அடுத்தடுத்த தகவல்கள் இருக்கிறது. நாளை காலை பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவின் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கூட வரும்னு எதிர்பார்க்கிறேன். ஸோ அதனால் வந்து அதை பற்றி வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வட மாவட்டங்கள் பற்றியான அறிவிப்பு. நன்றி.